மாநில துணைத் தலைவர், இந்து தர்ம பாதுகாப்பு பேரவை. இன்னைக்கு டிசம்பர் 15 2025 பாண்டிச்சேரி வந்து பார்த்தோன்னா வந்திருக்கேன். பாண்டிச்சேரி எதற்காக வந்து பார்த்தோன்னா வந்திருக்கேன்னா, தீப போராட்டம். மதுரை திருப்பரங்குன்ற தீபத்தூண்ல வந்து பார்த்தோன்னா தீபம் ஏத்தணும். அதை ஏத்தாம வந்து பார்த்தோன்னா விட்ட தமிழ்நாடு அரசையும் ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா இந்து சமய அறநிலையத்துறையும் வந்து பார்த்தோன்னா கண்டிச்சு மாண்புமிகு நீதிபதி ஜி.ஆர். சுவாமிநாதன் அவர்கள் வந்து பார்த்தோன்னா ஒரு அறிக்கை ஒன்று கொடுக்குறாரு. அவரை வந்து பார்த்தோன்னா தகுதி நீக்கம் செய்யணும்னு சொல்லிட்டு இந்தியா கூட்டணியை சார்ந்த 120 எம்பிகள் வந்து நம்மளுடைய மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லா அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா சந்திச்சு கடிதம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்தாங்க. அதில் மிக முக்கியமான வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆள், முதல் கையெழுத்து வந்து பார்த்தீங்கன்னா போட்ட ஒரு ஆள், பாண்டிச்சேரி வந்து பார்த்தோன்னா மண்ணின் மைந்தன், பாண்டிச்சேரியோட வந்து பார்த்தீங்கன்னா முன்னாள் முதலமைச்சர், இந்நாள் வந்து பார்த்தீங்கன்னா எம்பி மரியாதைக்குரிய திரு வைத்தியலிங்கம் வந்து பார்த்தீங்கன்னா அவர்களை கண்டித்து பாண்டிச்சேரியோட வந்து பார்த்தீங்கன்னா விஸ்வ இந்து பரிஷத் பிஎஸ்பின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, ப்ளஸ் ஆர்எஸ்எஸ், இந்து முன்னணி, ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபி, இவங்க எல்லாருமே சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய போராட்டம் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணாங்க. மரியாதைக்குரிய வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுடைய முன்னாள் பாஜக மாநில வந்து பார்த்தீங்கன்னா தலைவர் என் அன்பு பங்காளி திரு அண்ணாமலை அண்ணன் அவர்களுடைய வந்து பார்த்தீங்கன்னா தலைமையில் அற்புதமான ஒரு போராட்டம் வந்து பார்த்தீங்கன்னா நடந்துச்சு. பாண்டிச்சேரியில் கொற்ற வந்து பார்த்தீங்கன்னா மழை, அதெல்லாம் ஒரு 3-4 மணிக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு கொற்ற மழையில வந்து பார்த்தீங்கன்னா நனைஞ்சு நானும் வந்து பார்த்தோன்னா ஒரு முருக பக்தர், இந்துக்கள் எல்லாருமே வந்து பார்த்தோன்னா ஒன்றிணையணும், இந்த விஷயத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே எதிர்ப்பு தெரிவிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா நாங்களும் வந்து பார்த்தோன்னா பதிவு வந்து பார்த்தோன்னா பண்ணங்களே. இது ரொம்ப முக்கியமான வந்து பார்த்தோன்னா ஒரு விஷயங்களும் கூட. இங்க இருக்கக்கூடிய திரு வைத்திலிங்கம் வந்து பார்த்தோன்னா அவர்கள், திரு வைத்திலிங்கம் முன்னாள் முதலமைச்சர், நம்மளுடைய வந்து பார்த்தோன்னா மதத்துக்கு எதிராக, முருகனுக்கு வந்து பார்த்தோன்னா எதிராக, சிவபெருமானுக்கு வந்து பார்த்தோன்னா எதிராக, இந்துக்களுக்கு வந்து பார்த்தோன்னா எதிராக ஓட்டு போட்டிருக்காரு. அவர் மட்டுமே வந்து பார்த்தோன்னா கிடையாது. நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்துக்களுடைய ஓட்டை வந்து பார்த்தோன்னா வாங்கிட்டு இன்னைக்கு போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா எதிராக கடிதம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காருன்னா இது எவ்வளோ பெரிய வந்து பார்த்தோன்னா இந்துக்களை அவமதிக்கக்கூடிய வந்து பார்த்தீங்கன்னா செயல் அப்படின்றத நீங்க ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா புரிஞ்சுக்கணும். இவர்கள் மட்டும் கிடையாது, திமுகவுடைய வந்து பார்த்தீங்கன்னா தலைவர் மரியாதைக்குரிய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுடைய வந்து பார்த்தீங்கன்னா சகோதரி திருமதி கனிமொழி வந்து பார்த்தீங்கன்னா கருணாநிதி வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் இருந்து, திரு டி.ஆர். பாலு வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் இருந்து எல்லாருமே இந்துக்களுக்கு எதிராக எவ்வளோ குரல் கொடுக்க முடியுமோ அவ்வளோ குரல் கொடுத்துட்டே இருக்காங்க. மரியாதைக்குரிய திரு தொல் திருமாவளவன் அவர்களா வந்து பார்த்தோன்னா இருந்தாலும் சரி, இல்ல கம்யூனிஸ்ட் கட்சியோட வந்து பார்த்தோன்னா திரு சண்முகம் அவர்களா இருந்தாலும் சரி, இல்ல காங்கிரஸ் கட்சியோட வந்து பார்த்தோன்னா தலைவர் திரு செல்வ பெருந்தகை வந்து பார்த்தோன்னா இருந்தாலும் சரி, எல்லாருமே இந்துக்களுக்கு எதிராக எவ்வளவு குரல் கொடுக்குறாங்களோ வந்து பார்த்தோன்னா குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. நாங்கள் எல்லாமே ஒற்றுமையா வந்து பார்த்தோன்னா இருக்கோம். இந்துக்களுக்கு இனிமேல் ஏதாவது வந்து பார்த்தோன்னா ஒன்னா நாங்கள் 100% குரல் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கொற்ற மழையில வந்து பார்த்தோன்னா கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான இந்துக்கள் வந்து பார்த்தோன்னா நின்று இன்னைக்கு குரலை வந்து பார்த்தோன்னா கொடுத்து வந்து பார்த்தோன்னா இருக்கும். இந்து சாம்ராஜ்யம் வந்து பார்த்தோன்னா அமையும், இந்துக்களா வந்து பார்த்தோன்னா ஒன்றிணைவோம். பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜியோட நல்லாசையுடன் வந்து பார்த்தோன்னா இன்னைக்கு ஒரு பெரும் மாற்றத்தை வந்து பார்த்தோன்னா உருவாக்கிட்டே வந்து பார்த்தோன்னா இருக்கும். இவர்களுக்கு என்னுடைய மிகப்பெரிய கடும் கண்டனங்களை வந்து பார்த்தோன்னா தெரிவிச்சுக்கிறேன். 2026 ஆன்மீக மாடல் உருவாகும், முருகப்பெருமானுடைய ஆட்சி இவர்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு தக்க பதிலடி வந்து பார்த்தோன்னா கொடுக்குன்னு சொல்லிட்டு இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். நன்றிகள். வந்தே மாதரம். திருச்சிற்றம்பலம்.
உங்க பேரு?
மருதமலையார் என்கிற மருதமலை ஏகேஜி சித்தார்த்த அபிமன்யு, தமிழ்நாடு மாநில துணைத் தலைவர், இந்து தர்ம பாதுகாப்பு பேரவை.